அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினேழு படர்மெலிந்திரங்கல். மறைப்பேன் மணி அனைதோ நோயை இரப்பவர்க்கு ஊற்று நோய் போல மிகும். கரத்தலும் ஆன்றன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும். காமமும் நாணும் உயிர்க்காவ தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமக் கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணைமன்னும் இல். துப்பின் எவனாவர் மண்கொள் துயர்விடவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பம் கடல்மற்றுக் காமம் அது அடு காமம் துன்பம் அதனின் பெரிது. காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணின் யாமத்தும் யானே உளேன். மன்னுயிர் எல்லாம் துய்ச்சி அளித்திரா என் அல்லது இல்லை துணை. கொடியார் கொடுமையின் தாம்கொடியர் இன்னால் நெடிய கழிவும் இரா. உள்ளும் போன்று வழிச் செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோ என்கண். நன்றி.